Hello friends, welcome back AP ASTRO channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. நவகிரகங்களுடைய மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்குமே தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அவங்கவங்க தெரிஞ்சு பலனடையணும். அந்த வகையில் நவக்கிரகங்கள் தை மாதத்தில் பயங்கரமான கிரக மாற்றங்களை கொடுக்குது. அதனால் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு தலையெழுத்து மாறும். மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன தலையெழுத்து மாறும், அந்த தலையெழுத்துக்கு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து நட்சத்திரத்துக்கு ஏற்ப சொல்ல போகிறேன். ஸோ மகர ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிவன்மலை உத்தரவுக்கு இணையாக இந்த கிரக மாற்றங்களானது சொல்லப்படுது. ஆக்சுவலி சிவன்மலை உத்தரவுன்னு சொல்கிறல அது என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. சிவன்மலை உத்தரவுங்கிறது ரொம்ப விசேஷமான உத்தரவு. சிவன்மலைங்கிறது காங்கேயத்துக்கு அருகே இருக்கக்கூடிய ஒரு மலை. இந்த மலையில் முருகப்பெருமான் வீற்றிருக்கிறாரு. கொண்டிருக்கக்கூடிய இடமெல்லாம் முருகன் இருப்பார் அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கேற்ப இந்த மலையிலையும் முருகன் தான் இருக்கிறாரு. இங்கே இருக்கக்கூடிய முருகன் நடத்தக்கூடிய அதிசயம் என்னன்னா உத்தரவு பெட்டி என்று சொல்லக்கூடிய உத்தரவு பெட்டி அதிசயம். இந்த உத்தரவு பெட்டியில் சில பொருட்களானது வைக்கப்படும். அப்படி வைக்கப்படக்கூடிய பொருட்கள் வந்து யார் சொல்லுவார்னா முருகரே வந்து சொல்லுவார். முருகரே சொல்லக்கூடிய பொருள் இந்த பெட்டியில் வைக்கப்படும். அப்படி வைக்கப்படக்கூடிய பொருள் வந்து அப்போதைக்கு உலகத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அது அதிர்ஷ்டமான தாக்கமாகவும் இருக்கலாம், இல்லை ஆபத்தான தாக்கமாகவும் இருக்கலாம். நமக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே சொல்கிற மாதிரி இந்த உத்தரவு பெட்டியானது வைக்கப்படுது. இந்த உத்தரவு பெட்டியில் வைக்கப்படக்கூடிய பொருட்கள் முருகன் சொல்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையில் அவ்வப்போது தாக்கத்தை ஏற்படுத்துதில்ல. அதுபோல் நவக்கிரகங்களும் நமக்கு தாக்கத்தை ஏற்படுத்துவதை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதற்கேற்ப நாம் நடந்து பலனடையணும். அந்த பலனடைகிறது கூடிய விஷயத்தை தான் இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஜனவரி 25க்கு மேலே கிரகங்களுடைய மாற்றங்கள் சேர்க்கையினால் மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன நடக்குங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். மகர ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. மகர ராசி உத்ராடம் 2, 3, 4 பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதம். இதில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் மகர ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு கிரகநிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த டைம் எப்படி சேர்ந்துருக்குன்னா இந்த மாதிரி தான் இருக்குது.
ராசியில் கேது சூரியன், கலஸ்தரஸ்தானத்தில் கேது சூரியன், தொழில் ஸ்தானத்தில் செவ்வாய் குரு, லாபஸ்தானத்தில் சந்திரன், அயனசைன போகஸ்தானத்தில் புதன் சுக்கிரன் சனி, இந்த மாதிரி தான் கிரகங்களுடைய சேர்க்கையானது அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி சேர்க்கையுடைய அடிப்படையில் தான் உங்கள் ராசிக்கு பலன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ உங்கள் ராசிக்கு பலன் என்னங்கிறத சொல்ல போகிறேன். அந்த பலனை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி ஜனவரி 25ஆம் தேதியிலிருந்து திட்டமிட்டு நீங்கள் ஒவ்வொரு காரியங்களும் செய்யணுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு பிளான் பண்ணி ஒரு விஷயம் செய்கிறீங்களோ அந்த செய்யக்கூடிய விஷயம் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும். அதனால் பிளான் பண்ணி ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணுங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லதானது நடக்கும். அதுக்கப்புறம் எதுக்குமே உணர்ச்சி வசப்படக்கூடாது. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிதானமாக இருக்க வேண்டும். எது நடந்தாலும் ஃபஸ்ட்டு உணர்ச்சி வசப்படுவதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக எதையும் செய்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த டைப் நடக்கும். அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம், ஜனவரி 25க்கு மேலே எதையும் டக்குன்னு நம்பாதீங்க. எதுலேயும் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. அதிக முயற்சி செய்ய வேண்டியது இருக்கும். அதாவது வெற்றி பெறுவதற்கு அதிகமான முயற்சி செய்ய வேண்டியது இருக்குது. அப்படி செய்தால் மட்டும்தான் வெற்றிங்கிற கனியை நீங்கள் பார்க்க முடியும். இல்லைனா வெற்றிங்கிற கனியை உங்களால் பார்க்க முடியாது. பயணங்கள் நிறைய ஏற்படும். பயணங்கள் செல்லுவது உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் பயணங்கள் செய்யுங்க. பயணங்கள் செய்கிறதுனால லாபம்லாம் உங்களுக்கு எதுவும் பெருசாக கிடைக்காது. பயணங்கள் செய்கிறதுனால சில அனுபவங்கள் வேணால் உங்களுக்கு கிடைக்கும், அதில் லாபம்லாம் கிடைக்காது. ஸோ பயணங்கள் செய்கிறது உங்களுக்கு ஓகே, உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சூப்பராக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா பயணங்கள் மேற்கொள்ளுங்க. நிறைய பயணங்கள்லாம் இந்த டைம் ஏற்படுங்க ஜனவரி 25க்கு மேலே. ஸோ பார்த்து எல்லாத்தையுமே கரெக்டாக வந்து பார்த்து ஹேண்டில் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா தொழில் வியாபாரம் தொடர்பாக நிறைய அலைச்சல்கள்லாம் வந்து உண்டாகும். பணியாளர்கள்லாம் உங்களுடைய செயல்களுக்கு நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எதிர்ப்பை தெரிவிப்பாங்க. ஆக்சுவலி பணியாளர்கள் செயல்கள் உங்களுக்கு கோபத்தை தூண்டும்படியாக இருக்கும். எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கிறது நல்லது. தொழிலை பொறுத்த வரைக்கும் முன்ன பின்னதாக இருக்கும். எல்லாத்தையுமே அனுசரித்து போகணும். அப்போ தான் லாபமானது அதிகரிக்கும். எதிர்பார்த்த பண உதவி உங்களுக்கு தொழிலில் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைலாம் எதுவும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி சில பணியாளர்கள் ரீதியாக பிரச்சனை வரும். அதனால் கவனமாக இருந்து லாபத்தை வந்து பார்த்துக்குங்க.
அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய வேலையில் கூடுதல் பணி சுமை இருக்கும். அந்த பணி சுமை காரணமாக அதிக நேரம் வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். அந்த வேலை பார்க்கும்போது உங்களை அறியாமையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய நீங்கள் வந்து இழக்கிற மாதிரி சூழ்நிலைலாம் இருக்கும், உங்களை இழக்கிற மாதிரி. இந்த டைம் என்ன பண்ணுன்னா பிளான் பண்ணிக்கோங்க. அப்புறம் நெருப்பு ஆயுதங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருங்க. ஃபோன் பேசிட்டு இல்லை வேறு ஏதாவது கவனத்தோடு அதெல்லாம் வந்து இருக்காதீங்க. அப்படி இருந்தீங்கன்னா ஆபத்து உங்களுக்கு. ஸோ உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ஜனவரி 25க்கு மேலே சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்ப ரீதியாக பார்க்கும்போது குடும்பத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமையெல்லாம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு அடியோடு நீங்கும். மெயினாக கணவன் மனைவிக்கு இடையே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனஸ்தாபங்கள்லாம் வந்து அகலும். அந்த மனஸ்தாபங்கள் அகல்றதுனால ரொம்பவே சிறப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்க முடியும். எல்லாத்த விட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கவனமாக எதையுமே வந்து குடும்பத்தில் பேசுறது நல்லது. குடும்பத்தில் நாம் ஒரு வார்த்தை பேசும்போது அந்த வார்த்தையை வைத்து தான் அடுத்தடுத்த பிரச்சனை வரும். அதனால் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாம் பார்த்து நிதானமாக ஒவ்வொன்றையும் பேசணும். பிள்ளைகளோடு அன்போடு பேசணும், அது ரொம்ப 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 முக்கியம். அப்புறம் அக்கம் பக்கத்தினரோடு வீண் வாக்குவாதங்கள் வைத்துக்க கூடாது. வீண் வாக்குவாதங்கள் வைத்துக்கிறது உங்களுக்கு வந்து நிறைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரச்சனை ஆகும். அதனால் வீண் வாக்குவாதங்களெல்லாம் தவிர்த்துக்குங்க. அவங்க வந்து உங்ககிட்ட ஏதாவது சண்டை போடுற மாதிரி வந்தாலும் நீங்கள் சண்டை போடாமல் அவாய்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் எல்லாத்தையுமே வந்து தவிர்த்துக்கிட்டு பொறுமையாக இருக்கிறது தான் ஜனவரி 25க்கு மேலே உங்களுக்கு நல்லது. அப்புறம் பெண்களுக்கு கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய பேச்சு திறமையால் காரியங்கள் வந்து எளிதாக செய்து முடித்து வெற்றியானது காண முடியும். அதனால் மகர ராசிக்கார பெண்கள் பேச்சில் வந்து ஒரு துணிவு வந்து இருக்கணும். சின்ன விஷயங்கள் கூட மனநிறைவு தரும்படி நடக்கும். ஆனால் நீங்கள் சின்ன விஷயத்தை கூட பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரையும் நம்பி பண்ணக்கூடாது. உங்களை நம்பி உங்களோட திறமையை வைத்து தான் பண்ணணும். அப்போ தான் வந்து மனநிறைவாகவும் இருக்கும், வெற்றியும் ஆகும். இது பெண்களுக்கு எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்களுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொள்ளலாம். நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிச்சிங்கன்னா வெற்றியானது உங்களுக்கு கிடைக்கும். மதிப்பு மரியாதையும் கூடும். ஸோ மதிப்பு மரியாதை கூடுவதற்கு உகந்ததாக இந்த டைம் அமைஞ்சிருக்கு. அதனால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க இந்த நாட்களை நல்லா பயன்படுத்திக்குங்க.
அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட எதிர்பார்த்த காரியங்கள் தடைகளின்றி முறையோ, எதிர்பார்ப்புகள் கூட உங்களோட துறையில் வந்து மறையும். பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்புக்காரன் நீட்டுவாங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் முற்றிலும் குறையும். மன உறுதி உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பலமான பலன் வந்து கிடைக்குங்க. மாணவர்களுக்கு கூட கல்வியில் முன்னேற்றம் காண அதிக முயற்சி செய்து பாடங்களை படிக்க வேண்டியது இருக்குது. அப்படி பாடங்களை படிக்க வேண்டியது இருக்கும்போது படிச்சிருங்க, அதுதான் உங்களுக்கு ஃப்யூச்சருக்கு நல்லது. வாகனங்களில் செல்லும்போது கூட கவனமாக இருக்கணும். மேக்சிமம் வாகனங்களில் செல்வதை அவாய்ட் பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. ஸோ மகர ராசிக்காரங்க மாணவர்களுக்கு இந்த மாதிரி கவனமாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ மகர ராசிக்காரங்க உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இதில் பிறந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ஜனவரி 25க்கு மேலே கிரகநிலைகளால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி இந்த பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி வந்து இந்த ராசியாக இருந்ததுன்னா இந்த பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான தாள்கள்லாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.